திமுகவிற்கு எதிர்ப்பு அலை வீசுகிறது. முன்னாள் அமைச்சர் வைகைச் செல்வன் பேச்சு. தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக கடும் எதிர்ப்பு அலை வீசுகிறது என முன்னாள் அமைச்சரும் அதிமுக இலக்கிய அணி செயலாளருமான வைகை செல்வன் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக கிழக்கு ஒன்றியம் சீதாபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று அவர் பேசுகையில், திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. நான்கு ஆண்டுகளாக மக்கள் விரோத திமுக ஆட்சியின் செயல்பாடுகளுக்கு எதிராக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் எந்த போராட்டத்தையும் நடத்தவில்லை. எனவே இந்த கூட்டணியை மக்கள் நம்ப தயாராக இல்லை. தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக கடும் எதிர்ப்பு அலை வீசுகிறது. அந்த எதிர்ப்பு அலையானது இரட்டை இலைக்கு சாதகமாக அமையும். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு அற்ற சூழ்நிலையில் பரிதவித்து வாழ்ந்து வருகின்றனர். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. கொலை, கொள்ளை, ஊழல், லஞ்ச லாவண்யங்களில் திமுக அரசு செயல்பட்டு வருவதாகவும், டாஸ்மாக் அரசு மதுபான நிர்வாகத்தில் கணக்கில் வராத கோடிக்கணக்கான பணம் குறித்து அமலாக்கத்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. திமுகவினரை கூண்டோடு வீட்டுக்கு அனுப்பி வைக்க மக்கள் தயாராக உள்ளனர். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாகிவிட்டதாக தெரிவித்தார். இந்நிகழ்வில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோப்பைகளை வழங்கினார். ஆயிரம் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், அமைப்பு செயலாளர் கணேசன், அவைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் கமலக்கண்ணன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் பாபு உள்ளிட்ட கிழக்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.